வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் சுன்னாகத்துல ஒரு பெரிய கட்டிட தொகுதியோட ஒரு ஐந்து பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி சுன்னாகத்துல சரியா எந்த இடத்துல இருக்குது, இந்த காணியை வேண்டணும்னு சொன்னா நாங்கள் வந்து யாரோட தொடர்பு கொள்ள வேணும் என்ற விவரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணொலியில இருக்குது. காணொலியை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை வந்து நீங்க முதல் முறையா பார்க்குறீங்கன்னா தயவு செய்து ஒரே ஒருக்கா சப்ஸ்கிரைப் செய்துட்டு இந்த காணொலியை வந்து முழுமையா வந்து பாருங்க. இப்ப வாங்க நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இப்ப நாங்கள் சரியா யாழ்ப்பாணம் மருதனாமட சந்தியில தான் நிற்கிறோம். இப்ப இந்த சந்தியில இருந்து சுன்னாகம் வீதியை நோக்கி ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் நாங்கள் போனோம்னு சொன்னா இந்த காணி வந்துடும். அதாவது கே கேஸ் வீதின்னு சொல்லுவாங்க. இந்த வீதியால நாங்கள் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் போனோம்னு சொன்னா இந்த காணி வந்து வந்துடும். அதாவது சுன்னாக சந்திக்கும் மருதனாமட சந்திக்கும் நடுவுல வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சுன்னாகம் சந்தியிலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்திலையும் சுன்னாகம் பிரதேச சபைக்கு முன்பாகத்தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த காணிக்கு உள்ள போய் இந்த காணியினுடைய மேலதிக விவரங்களையும் வந்து பார்க்கலாம் வாங்க. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்கள் பார்க்க வந்த அந்த காணியும் அந்த கட்டிட தொகுதியும். மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஐந்து பரப்பு இருக்குது. கட்டிட தொகுதியையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல பெரிய கட்டிட தொகுதியாக தான் இருக்குது. அவர்கள் வந்து மேலே வந்து ஹோட்டலும் கீழே வந்து ரெஸ்டாரண்ட் அமைப்பதற்கான அந்த செட்டப்பில் தான் இந்த கட்டிட தொகுதி வந்து கட்டியிருக்கிறீனம். மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து மாடிகள் கட்டக்கூடிய மாதிரி அப்ரூவலும் வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதோட இந்த கட்டிட தொகுதியினுடைய பிளானும் வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. நீங்கள் மேற்கொண்டு அந்த பிளானை வேண்டி அந்த பிளானுக்கும் வந்து கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது நீங்கள் வந்து ஹோட்டலும் கட்டி ரெஸ்டாரண்ட்டாகவும் பாவிச்சு கொள்ளலாம், அல்லது ஃபுட் சிட்டி நீங்கள் கட்டலாம். உங்களுக்கு விரும்பின மாதிரியான ஒரு பிஸ்னஸுக்கு வந்து இந்த கட்டிட தொகுதியை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மேலே வந்து அஞ்சு மாடி கட்டக்கூடிய அப்ரூவல் இருக்குது, அதுக்குரிய பிளானும் வந்து எல்லாமே இருக்குது, உறுதி எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லிஃப்ட் வந்து அமைப்பதற்குரிய ஒரு தொகுதி தான் இது. கீழே கிடங்கு மாதிரி கிண்டி விட்டுருக்கணும், மேலே வந்து அப்படியே வெளியாக விட்டுருக்கணும். இதில் வந்து அஞ்சு மாடி கட்டும்போது லிஃப்ட் கண்டிப்பாக தேவைன்றதுக்காக அந்த செட்டப்பில் வந்து அது செய்யப்பட்டிருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிலால் வந்து கட்டியிருக்கிறாங்க. பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு இடத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு அது பார்க்கும்போதே வந்து தெரியும்.
அங்கால ஒரு உடைஞ்ச வீடும் ஒன்று ஒன்று இருக்குது. அது வந்து ஃபுல்லாக வந்து சேதம் அடைஞ்சிட்டு நீங்கள் அதை பாவிக்க இயலாது. கட்டிட தொகுதி வந்து நல்ல பெருசாகத்தான் இருக்குது. தூணெல்லாம் வந்து நல்ல பெலப்பாத்தான் வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த கட்டிட தொகுதியினுடைய பிளான் எல்லாம் வந்து உரிமையாளர் வந்து வச்சிருக்கிறார். நீங்கள் வந்து மேற்கொண்டும் அந்த பிளானுக்கே வந்து கட்டி கொள்றேன்னா கட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது நீங்கள் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் மேலே வந்து முடலாக வந்து கட்டி கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த அளவில் கண்டிப்பாக வந்து இது ஹோட்டல் கட்டுறதுக்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு எல்லாமே வந்து நல்ல இடமா இருக்கும். அல்லது வந்து நீங்கள் ஒரு பெரிய புட்சிட்டி அமைக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு இடமா வந்து இருக்கலாம். நீங்கள் வந்து தனியார் வைத்தியசாலை கூட அமைச்சு கொள்றதுக்கு இது ஒரு நல்ல இடமா இருக்கும். நல்ல ஒரு சந்தியை அண்மிச்சிருக்கிறதால நீங்கள் வந்து கண்டிப்பாக இப்படியான பிஸ்னஸுக்கு இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது நீங்கள் இந்த கட்டிட தொகுதியை முழுமையாக கட்டி முடித்து நீங்கள் வந்து வாடகைக்கு கூட கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் அப்படியே மேலே போய் மேலே உள்ள கட்டிட தொகுதியினுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். இப்போ நாங்கள் மேல் தளத்துக்கு வந்துட்டோம். இந்த தளத்தில் இருந்து இன்னும் ஐந்து மாடி கட்டுவதற்குரிய அனுமதியும் வந்து உரிமையாளர் வந்து எடுத்து வச்சிருக்கிறார். நீங்கள் வந்து எல்லா விவரங்களுமே வந்து அவர்கிட்ட இருக்குது. இந்த காணி சம்பந்தமான உறுதிகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த காணியோட விலை விவரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து உரிமையாளரோட நேரடியாக தான் கதைச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நான் இதில் உரிமையாளருடைய நம்பரை உங்களுக்கு வந்து தாரேன். நீங்கள் வந்து அவரோடையே கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. விலையெல்லாம் நானே கதைச்சு பேசி கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்னுடைய நம்பரை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து என்கிட்ட சொல்லிட்டார். ஆகவே இதில் வந்து நான் அவருடைய நம்பர் உங்களுக்கு தாரேன். அவரோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி உங்கள் டைம் வந்து காணி வீடுகள் ஏதாவது இருந்துன்னு சொன்னால் விற்பனை செய்கிறதுக்கு என்னுடைய இந்த விற்பனை தளத்தினூடாக நீங்கள் விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். இதில் விளம்பர சேவைன்னு சொல்லி என்னுடைய நம்பரை தாரன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் உங்களுடைய காணிகளையும் வந்து விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நிறைய காணிகள் வடக்கு மாகாணத்தில் நான் வந்து போட்டுக்கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு காணி எடுக்கணுமென்று ஆர்வமுள்ள உங்களுக்கு ஒவ்வொரு விலையில் ஒவ்வொரு காணிகளும் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொண்டால் மட்டும்தான் நீங்கள் வந்து உங்களை வீ என்னுடைய வீடியோவை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.